திருப்பலி முன்னுரை. திருவருகை காலத்தின் கடைசி ஞாயிறான இன்று இயேசுவின் பெற்றோர் மற்றும் அவரின் வழிமரபு பற்றியும், இயேசுவே மீட்பர், அவர் நம்மோடு இருக்கிறார் என்றும், கடவுளின் அனைத்து வாக்குறுதிகளையும் இயேசு வழியாகவே நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதையும் அறிந்து இயேசுவை இதயத்தில் ஏற்று வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். உலக தொடக்கம் முதல் வாக்குறுதிகள், தரிசனங்கள் வழி தந்தை கடவுள் தம் மக்களை வழிநடத்தி வருகிறார். வாக்குறுதி வழியாக கடவுளின் மகனாகவும், யோசேப்புக்கு வெளிப்படுத்திய தரிசனம் வழியாக தாவீதின் வழித்தோன்றலாகவும் இயேசு இவ்வுலகில் பிறந்தார். கனவில் தூதர் சொன்ன செய்தியை நெஞ்சில் இருத்தி அமைதியை கடைபிடிக்கும் யோசேப்பு இயேசுவிடம் தந்தைக்குரிய பாசத்தையும் மரியாவிடம் அன்பையும் கரிசனையையும் உடனிருப்பையும் வெளிப்படுத்துகின்றார். கடவுளின் மகனாகிய இயேசு மனிதரை மீட்க மனிதராக பிறந்து நம்மோடு தங்கி நம் பாவ கறைகளை களைந்து நம்மை வாழ வைக்கிறார். உலகமே முடிந்து போனாலும் நான் உங்களோடு இருப்பேன், உங்களை தீமைக்கோ அழிவுக்கோ விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற இயேசுவின் வார்த்தைகளை இதயத்தில் ஏற்று வாழ்வோம். இயேசுவின் வழித்தோன்றல்களாக வாழ்ந்து பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கும் மனநிலை வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டவர் ஆகாசிடம் ஒரு அடையாளத்தை கேட்கச் சொன்னபோது, நான் கடவுளை சோதிக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். எனவே இறைவாக்கினர் ஏசாயா போர்களினால் ஏற்பட்ட அச்சத்தின் போது நம்பிக்கையுடன் வாழவும், கடவுள் நம்மோடு இருக்கிறார், அவர் இம்மானுவேல், அவர் கடவுளின் மகன், அவர் கன்னியிடம் பிறப்பார், அவர் நம்மை மீட்பவராகவும் விடுவிப்பவராகவும் இருப்பார் என்று இறைவாக்காக முன்னுரைத்த பகுதியை இன்றைய முதல் வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. புனித பவுல் தன்னை கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட அருட்பணியாளராக அறிமுகப்படுத்துகிறார். கடவுள் முன்னுரைத்தவாறே இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு வந்தது. இயேசு இறைமகனாகவும் தாவீதின் குலமரபாகவும் காணப்படுகிறார். இது இயேசுவின் உயிர்த்தெழுதல் மூலம் உண்மையாயிற்று. மீட்பு என்பது இயேசுவை நம்பி ஏற்றுக்கொள்ளும் அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே கடவுளின் இரக்கத்தை நிறைவாக பெற்று இயேசுவோடு இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள்.
முதல் மன்றாட்டு. தரிசனங்கள் வழியாக இறை மக்களோடு பேசிய எம் அன்பு இறைவா, இவ்வுலகை மீட்க இறைமகனாக இம்மானுவேலாக இம்மண்ணில் எமக்காக மனிதனாக பிறந்த இயேசுவின் மகத்துவங்களை உண்மை இறைவனை உள்ளத்தில் ஏற்றிடவும் பொய்யான அனைத்தையும் புறந்தள்ளி வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. தூய ஆவியின் ஆற்றலால் எம்மை ஆட்கொண்ட எம் அன்பு இறைவா, தூய ஆவியால் கன்னியிடம் பிறந்த இறைமகன் இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் நாங்கள் பாவ வாழ்வை களைந்து கடவுளின் பிள்ளைகளாகவும் இயேசுவின் வழிமரபாகவும் வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இயேசு கிறிஸ்து இறை மக்களையும் அனைத்து உலக மக்களையும் மீட்கவே மனிதராக பிறந்தார் என்பதை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழி வாழ அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. இம்மானுவேலாக எம்மோடு வாழ வந்த எம் அன்பு இறைவா, தொல்லை கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் வாழ்வில் சூழ்ந்தாலும் இயேசுவின் உடனிருப்பை உள்ளத்தில் உணர்ந்து திடன் கொண்டு நம்பிக்கையில் நிலைத்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. அமைதியின் தெய்வமே எம் அன்பு இறைவா, திருக்குடும்பத்தின் தலைவர் யோசேப்பை போல ஒவ்வொரு பெற்றோரும் அன்புடனும் அமைதியுடனும் கரிசனையுடனும் கடின உழைப்புடனும் தனது குடும்பத்தை நடத்தி செல்ல அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.